திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. யாரால் யோசிக்க முடியுமோ அவர்கள்தான் இறைவனை உணர முயற்சி செய்வார்கள். அவ்வளவுதான், ரொம்ப எளிதான விஷயம். யோசிக்க முடியறது அப்படின்னா, சிந்திக்கிறது அப்படின்னா எல்லாரும் தானே சிந்திக்கிறாங்க, எல்லாரும் தானே யோசிக்கிறாங்க. அப்போ எல்லாருமே இறைவனை அறிய முற்படுவார்களா அப்படின்னு கேட்டால், சிந்தனைகளிலும் நம்மை பற்றிய சிந்தனை என்பது வேறு, இந்த பிரபஞ்சத்தை பற்றிய சிந்தனை அப்படிங்கிறது சற்றே மாறுபட்டது. நம்மை பற்றியது அப்படின்னாலும் அதில் ஒரு கூறு உண்டு, அதுவுமே இறைவனை அறிதலுக்காகத்தான். இருந்தாலும் பொதுவாக நம்மை பற்றினா நம்ம நம்ம குடும்பம், நம்ம வீட்டில் இருக்கவங்க, அவங்களோட உடைமைகள், இதெல்லாம் பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பது. எப்படி இன்னொரு வீடு கட்டலாம், எப்படி இன்னொரு கார் வாங்கலாம், இந்த மாதிரி சிந்தனைகள் இருப்பவர்களுக்கு இறைவனை பற்றிய எண்ணம் வந்தாலும் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு கட்டாயமாக வரப்போவதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவு எளிதாக வரப்போவது இல்லை. ஆனால் சிந்தனைகளிலே பொதுவான சிந்தனைகள் இருக்கிறதல்லவா, அந்த மாதிரி சிந்தனைகள் நம் மனதிலே எழும் பொழுது கண்டிப்பாக இறைவனை நோக்கி நம் பார்வையானது போக ஆரம்பிக்கும். அது என்ன? முதலிலே வந்து இந்த மனிதர்கள் எல்லாம் எவ்வாறு இந்த பூமிக்கு வந்திருப்பார்கள் என்பதை சிந்தித்தல், அல்லது உயிரினங்கள் இந்த பூமிக்கு எப்படி வந்திருக்கும் என்பதை சிந்தித்தல். நீங்கள் அறிவியல் கோட்பாடு, ஆன்மீக கோட்பாடுன்னெலாம் போக வேண்டாம். ஆளாளுக்கு ஒவ்வொரு கோட்பாடு வச்சுருப்பாங்க. அறிவியல்லே பத்து பதினாறு கோட்பாடு இருக்கும், ஆன்மீகத்தில் நூற்றுக்கணக்கான கோட்பாடுகள் இருக்கும். எல்லாம் அவரவர்களுக்கு கிடைத்த விடயத்தை வைத்தும் அவரவர் கொண்டுள்ள நம்பிக்கையை வைத்தும் அந்த கோட்பாடுகளை உங்களுக்கு வகுத்து கொடுத்திருப்பார்கள். அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இதை பற்றி சிந்திக்க முடிகிறதா, சிந்திக்க தோன்றுகிறதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்படி தோன்றியது அப்படின்னாலே நம்ம இறைவனை நோக்கிய பயணத்தை ஆரம்பித்து விட்டோம் அப்படிங்கிறது, அவரை உணர வேண்டும் என்ற பயணத்தை ஆரம்பித்து விட்டோம் அப்படிங்கிறது அந்த இடத்துல நீங்க தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது பெரிய ரகசியமும் கூட. எல்லாத்துக்கும் அந்த சிந்தனை வந்துடாது. தனிமையில் அமரும் போது எப்போது கையில் வந்து இந்த அலைபேசியை எடுத்து நம்ம அதில் காணொளிகள் வரும், அதை பார்க்கலாம், அதில் உள்ள பாடல்களை கேட்கலாம் என்றுதான் இன்றைய பெரும்பாலுமான நபர்கள் யோசிக்கிறோமே தவிர, நம் கண்முன்னே இருக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த பூமியில் எப்படி உருவாயிருக்கும், நம்மை இந்த காற்று தழுவி போகிறதே, இந்த காற்று எத்தகைய தன்மையுடையது, நம்மை சுடுகின்ற வெயில் எத்தகைய தன்மையுடையது, இது எதன் காரணமாக சூரியனிடமிருந்து இங்கு வருகிறது, எப்படி அந்த வெப்பம் இங்கு உணரப்படுகிறது, இப்படி பல விஷயங்களை பற்றி யோசிக்கின்றோம். அப்படிங்கும் போது அறிவியல் பூர்வமாக இருந்தாலும் சரி, அதற்கு சில ஆதாரங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். மாறாக உள்ளபடியே எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே இயற்கையினுடைய கூறுகளை அங்கம் அங்கமாக ஆராய துடிக்கின்றோம் என்பதுதான் அதனுடைய உட்பொருள். அதில் கண்ணுக்கு எதிரில் கிடக்கக்கூடிய ஒரு பொருளை எடுத்து அதை ஆராய்கின்றோம் அப்படிங்கும் போதே அதனுடைய அணு அளவிற்கு போய்விடுவோம். அந்த அணுவினுடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி ஆராய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே இறைவனை பற்றிய புரிதல் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்துவிடும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன் இதை பற்றி சொல்ல வேண்டியதற்கு அப்படின்னா, நம்ம வாழ்கின்ற இந்த காலத்திலே, சம காலத்திலே பல நூறு கோடி பேர் இந்த பூமியிலே வாழ்கிறார்கள். அனைவரையும் நாம் அறிந்து கொள்கிறோமா அப்படின்னா கட்டாயமாக கிடையாது. வெகு சிலர் வெகு சிலரைத்தான் நாம் அறிந்து வைக்கின்றோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான நபர்களை பற்றி அறிந்து வைத்திருப்பார்கள். அதிலும் இறந்தவர்களை பற்றி அப்படின்னா காலம் காலப்போக்கில் மறந்து அல்லது வேறு பெயர் வைத்து விட்டு போய்விடும். இது யதார்த்தம். இந்த பூமி தோன்றி பல மில்லியன் ஆண்டுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். தோன்றியதிலிருந்து இன்று வரை யாராவது இதுதான் இந்த படிநிலை, இந்த பூமி இப்படியெல்லாம் படிநிலைகளை கடந்து வந்துதான் இப்படி உருப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத ஊர்ஜிதமாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இப்படி இருந்திருக்கலாம், இன்னைக்கு இந்த நிலத்தகடுகள் இப்படி நகர்கின்றன என்றால் முன்னாடி இங்கே இருந்திருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம் என்று ஒரு அனுமானத்தில் சொல்ல முடியும். இவ்விடத்திலே எரிமலை இருந்திருக்கலாம், இவ்விடத்திலே வந்துட்டு கடல் இருந்திருக்கலாம், இவ்விடத்திலே மலை இருந்திருக்கலாம், இதன் பொருட்டு அந்த மலை உருவாயிருக்கலாம். இதையெல்லாம் அறிவியல் பூர்வமாக ஒரு தோராயமாக சொல்லலாமே தவிர இப்படித்தான் இருந்தது என்று அறிந்தவரும் இல்லை, இப்படித்தான் இருந்தது என்று உறுதியாக சொல்வதற்கு ஆட்களும் இல்லை. அப்ப நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் யார்? ஏன்னா அதிகபட்சம் நம்ம அப்பா, தாத்தா, தாத்தாவோட ஐயா, தா அவங்களோட ஐயா, இது மாதிரி ஒரு ஐந்தாறு தலைமுறைகளை நாம் ஞாபகம் வைத்திருப்பதே பெரிய விஷயமாக இருக்கிறது. அதற்கு முன்னால் இருந்த மக்கள் என்ன கஷ்டப்பட்டார்கள், இல்லை ரொம்ப சொகுசா வாழ்ந்தாங்களா, எப்படி வாழ்ந்தாங்க, ஆன்மீகத்தில் இருந்தாங்களா, ஆன்மீகம் தவிர்த்து இருந்தார்களா, இது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்திருக்கும். ஆன்மீகம் என்றால் அன்றளவு எப்படி இருந்திருக்கும், அந்த புரிதல் அவர்களுக்கு இருந்திருக்குமா? ஏன்னா ஆயிரம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னே வந்து ஆன்மீக நூல்கள் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்கிறதுனா அன்றைய தினத்திலே அந்த சிந்தனைகள் எப்படிப்பட்டவையாக இருந்திருக்கின்றன என்று யோசித்து பாருங்கள். இன்றளவும் நாம் யோசிப்பது பெரிய விஷயம் அல்ல. நமக்கு நிறைய தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்கள் கிடைத்துவிட்டன. அதன் வாயிலாக பல விஷயங்களை படிக்கின்றோம், பல விஷயங்களை அறிந்து கொள்கின்றோம், அதன் வாயிலாக நிறைய விஷயங்களை பேசுகின்றோம், நல்ல பல கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றோம். ஆனால் அந்த காலகட்டத்திலே இது யா எதுவும் அவர்களுக்கு கிடைக்காத பட்சத்திலே அவர்கள் எப்படி சிந்தித்திருப்பார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் இதை பற்றி யோசித்திருந்திருப்பார்கள் என்பதை பற்றி நாம் யோசிக்கின்றோம் என்றால் கண்டிப்பாக அது பெரிய விஷயம்.
கண்டிப்பாக அது பெரிய விஷயம், அவ்வளவு எளிதான விஷயமும் அல்ல அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு சிந்தனை நம் மனதில் எழுகிறது, நம்மை பற்றி அல்ல, நம்மை சுற்றியுள்ள பொருட்களை பற்றி, அதன் படைப்புகளை பற்றி, அதன் இருப்பை பற்றி, அதன் இருப்பை பற்றி நாம் யோசிக்க ஆரம்பிக்கின்றோம். அது எவ்வாறு வந்திருக்கும் என்று அப்படிங்கும் பொழுதே நம்ம ஒரு படிநிலையை தாண்டுகின்றோம், இறைவனை நெருங்க ஆரம்பிக்கின்றோம், இறைவனை பற்றிய புரிதல் வேண்டும் என்று எண்ணுகின்றோம். யார் ஒருவருக்கு எது வேண்டும் என்று எண்ணுகின்றாரோ அதே போக்கில் அவை கிடைத்துவிடும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமும் கூட. நான் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்றால் கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பை இறைவன் எனக்கு ஏற்படுத்தி தருவார் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அமைதியாகவே உட்கார்ந்திருக்க வேண்டும், சாப்பாடு வேண்டும் என்று நினைத்தால் சாப்பாடும் வந்து சேரும். ஆனால் அது உழைத்த சாப்பாடாக இருக்காது. உனக்கு என்ன வேண்டுமோ அது கிடைக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதற்காக நீ பட்ட கஷ்டம் என்ன, நீ என்ன மெனக்கெட்டாய் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதற்கு நீ தகுதியானவனா அப்படிங்கிறதற்கான விடை அங்கு கிடைக்கப்பெற இருக்கிறது. அதனால தான் சொல்லுறது, எப்பவுமே வேண்டுவனவற்றை மனதில் நினைத்து கொள்ளுங்கள், இறைவனை துதித்து பாடுங்கள், சதா இறைவனை பற்றியே நினைத்து கொண்டிருங்கள். கண்டிப்பாக அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது அவரை உணர்வதற்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி தருவார். உலகம் பெரியதாக இருக்கலாம், சூரிய குடும்பம் பெரியது, பிரபஞ்சம் பெரிது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பெரிது. அதைவிட பெரிது இறைவனின் அந்த கருணை. அந்த கருணை அப்படிங்கிறது எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கும். காற்றை போல, வெயிலை போல, ஒளியை போல, இந்த மாதிரி எல்லா இடங்களிலும் நிறைந்திருப்பது அப்படின்னு சொன்னோம்னா இறைவனின் கருணையை சொல்லலாம். அவருடைய அந்த அளப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்றால் நாம் நம்மை சுற்றியுள்ள பொருட்களை பற்றி சிந்திக்க வேண்டும், ஆராய வேண்டும். அதன் தொடக்கம், அதன் முடிவு, அதன் இருப்பு, இதை பற்றியெல்லாம் நாம் அறிந்து கொள்ள முற்படும் பொழுது இறைவனை நாம் நெருங்க ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கிறது தான் அசைக்க முடியாத நம்பிக்கை.